ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் நமக்கு கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுறது பற்றி சார் கிளியராக ஆடியோ கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ கேட்டுட்டு யாரெல்லாம் சேல்ஸ் டீமில் இருக்கீங்களோ, அதே மாதிரி வித்ட்ரால் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ சேல்ஸ் டீமில் இருக்கவங்க அவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த வாரம் சாட்டர்டே சண்டேக்குள்ளே கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எனக்கு வித்ட்ரால் வரல, நான் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சில மெம்பர்ஸ் கேட்டிருந்தீங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் இந்த கூப்பன் கோடு வந்து ஆஃபர் பத்தாயிரரூபா ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்கும், இதுக்கப்புறம் அமௌண்ட்டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம கூப்பன் கோட் பர்ச்சேஸை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பன் கோடு இருக்கும். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். வந்ததும் இதில் வந்து இதில் உங்களுடைய கரெக்டான இமெயில் ஐடி கொடுங்க. அதாவது உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கிற இமெயில் ஐடி, பைமோட்டுக்கு எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த இமெயில் ஐடி கொடுங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கரெக்டான கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் உங்களை பைமோட்லேருந்து கான்டாக்ட் பண்ணனா அவைலபிளாக இருக்கணும். அந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கிற நம்பரை கண்டிப்பாக கொடுத்துட்டு இந்த கட்டத்தை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டுவெல் ஒர்க்கிங் ஹவர்ஸில் எஸ்பிஓ மார்க்கெட்டிங் டீம் அப்படிங்கிறதுலேருந்து மெயில் வரும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துடும். Twelve working hours. அடுத்தது நமக்கு இந்த மாதிரி நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மெயில் ஷோவாகும். மார்க்கெட்டிங் எஸ்பிஓ குரூப்புன்னு உங்களுக்கு மெயில் ஷோவாகும். ஒரு சிலருக்கு ஸ்பேமில் மெயில் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்பேமில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதை வந்து not spam கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மே வந்து அந்த மெயில் வந்து டெலீட் ஆகாது. இதில் நீங்கள் படித்து பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் எனக்கு கொடுத்துருக்கிறதே நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா அது அந்த மாதிரி யாரும் ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. அவங்கவுங்களுக்கு வந்ததை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருந்தாலுமே சார் சொல்லியிருக்காங்க, அந்த ஆடியோ கேளுங்க. அதனால் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பே பேங்க்கில் ஜிபே மூலியமாகவோ ஃபோன்பே மூலிமா மெத்தடில் எந் அமேசான் பே, யூபிஐ மெத்தடில் எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து U T R number, order number, R T R number, U T R number, U P I num U P I D number இதெல்லாம் இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதில் யூபிஐடி நம்பர் இதெல்லாம் இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி பேமெண்ட் பண்ணி யூபிஐடி நம்பர்லாம் நம்ம போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம், நிறைய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம எஸ்பிஓவில் பண்ண மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நாம் இங்கே பே பண்ணுறது பைமோட் இ ஷாப்பிங் ஆப்புக்கு. அதை நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்தது கரெக்டான ஜிமெயில் ஐடி எல்லாம் கொடுத்துட்டு செலக்ட் பெய்டு மெத்தட், என்ன மெத்தடில்னு இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனாக இல்லை டைரெக்டாக என்னென்னு கேட்பாங்க. எந்த மெத்தடில் பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணுங்கள். பெய்டு அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணீங்க. அடுத்து அதே மாதிரி ரெஃபரன்ஸ் நம்பர், அதாவது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் யூபிஐடி யூடிஆர் நம்பர்னு இருக்கும், அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கண்டிப்பாக போடுங்க. இது எல்லாமே கரெக்டாக போட்டுட்டு அடுத்தது இந்த சூஸ் ஃபைல் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்கள்ல, அந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களுடைய கேலரியில் இருக்கும். அப்போ இந்த சூஸ் ஃபைலை டச் பண்ணிங்கன்னா அந்த ப்ரூஃப் இருக்குது. அந்த ப்ரூஃபை கரெக்டாக அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி அவசரப்படாமல் பொறுமையாக சாரோட ஆடியோவை கேட்டுட்டு ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்டுட்டு உங்கள் மெயிலில் என்ன வந்திருக்குன்னு அதை பார்த்து அதையெல்லாம் படித்து பார்த்துட்டு அவசரப்படாமல் கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஓகேங்களா? சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டு அதுக்கடுத்தது பெண்டிங் வந்துடும். நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஸ்டேட்டஸ் காட்டும். எத்தனையாம் தேதி கொடுத்துருக்கீங்களோ அந்த தேதிக்கு உங்களுக்கு அது பெண்டிங் ஸ்டேட்டஸ் காக்கும் காட்டும். அதே மாதிரி ஒன் வீக்குக்கு அப்புறம் நமக்கு ஆப்லேயே ஷோவாக ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய அமௌண்ட் வந்து நம்மளுடைய பைமோட் இ ஷாப்பிங் ஆப்லேயே ஷோவாக ஆரம்பிச்சிடும். இந்த அமௌண்ட் இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு நமக்கு பதிமூணாயிரம் ரூபாயாக மூணு மாதம் கழிச்சு, இப்போ அதை நம்ம எடுக்கவே முடியாது. மூணு மாதம் கழித்து தான் நம்ம பதிமூணாயிரம் ரூபாயாக நம்ம அந்த கூப்பன் கோடுக்கு பர்ச்சேஸ் பண்ணோம்னா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அமௌண்ட்டாக எப்படி பண்ணணும்னு சார் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டாக பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம அமௌண்ட் பைமோட் ஆப்பில் தான் நம்ம வேலெட்டில் இருக்கும். அதை நம்ம மூணு மாதத்துக்கு தொடவே முடியாது. ஓகேங்களா? இதெல்லாம் இன்னும் கிளியராக சாரோட ஆடியோ கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். இந்த மெத்தடில் தான் பைமோட்டில் நம்ம பர்ச்சேஸ் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு இது வந்து இன்னொரு இது ஒரு மெத்தடு இந்த மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் வரும். இன்னொரு மெத்தட் எப்படி வரும் அப்படின்னா பைமோட்டு ஷாப்பிங் ஆப் மூலிமா லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணி ஆட் எப்படி நம்ம ப்ராடக்ட் ஆட் கார்ட் கொடுத்து இது பண்ணுறோம், அதே மாதிரி நீங்கள் அதில் வந்து எல்லாமே எப்படி நம்ம ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த லிங்க் மூலிமா போய் அந்த அமௌண்ட்டு எந்த மெத்தடில் பே பண்ணுறீங்களோ அந்த மெத்தடில் பே பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அடுத்தது பியூஒய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் நம்பர் வரும். அந்த ஆர்டர் நம்பரை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நம்மளுடைய எஸ்பிஓ வெப்சைட்டில், போர்ட்டல் வெப்சைட்டில் வந்தீங்கன்னா அப்லோடு ப்ரூஃப் அப்படின்னு வரும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் அதே மாதிரி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்கள் ஜிமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்து அந்த ஆர்டர் நம்பரையும் கொடுத்து சப்மிட் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இந்த மெத்தட் ஒன்று. இன்னொன்று, நம்ம பேங்க் மூலிமா யார் யாருக்கு என்னென்ன வருதோ அதை மட்டும் பண்ணுங்கள், இன்னொருத்தருக்கு அதை கொடுக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டு ஆடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நமக்கு நிறையா விஷயம் தெரியாமையே போயிடும். நீங்களும் சரி, உங்கள் டீம் மெம்பர்ஸும் சரி, கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் கிளியராக சொல்லியிருக்காங்க. இப்படி தான் நம்ம கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.